வணக்கம், நான் balachandhran பேசுகிறேன். மாவட்ட ஆட்சியராக நிர்வாகத்தில் இருக்கும்போது சில சமயங்களில் பெரிய வெற்றிகள் கிடைச்சிரும். பல மாவட்ட ஆட்சியர்களுக்கு அது மாதிரி கிடைச்சிருக்கு. அதை பற்றி விளம்பரப்படுத்தப்பட்டிருக்கிறது உண்டு. அதனால சில பேர் புகழ் பெற்றிருக்கிறாங்க. என்னுடைய அனுபவத்தில் ஒரு முக்கியமான நிகழ்வு வந்து நான் வந்து சொல்கிறேன். அதுலேருந்து ஒரு சில உண்மைகளும் நமக்கு தெரியும், மாவட்ட நிர்வாகம் வந்து எப்போ சிறப்பாக நடக்க முடியும்னு. இந்த டெக்னாலஜி மிஷன் சொல்லி சாம் பெத்ரோதா அப்படின்னு சொல்லி அமெரிக்கன் சிட்டிசன்ஷிப்பை கைவிட்டுட்டு இந்தியாவுக்கு வந்தார். ராஜீவ்காந்தியுடைய நெருங்கிய நண்பராக இருந்தார். அவர் ராஜீவ்காந்தி பிரைம் மினிஸ்டர் அந்த காலத்தில் டெக்னாலஜி மிஷன் ஆரம்பிச்சாங்க. 5 டெக்னாலஜி மிஷன் ஆரம்பிச்சாங்க. ஆயில் சீட்ஸு கூட ஒரு டெக்னாலஜி மிஷன் ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜிக்கு ஆரம்பிச்சாரு. அதே மாதிரி வாட்டர், தண்ணிக்குன்னு சொல்லி ஆரம்பிச்சாங்க. டெக்னாலஜி மிஷன் ஆன் வாட்டர் அப்படின்னு. அது எதனாலன்னா, தண்ணி நிறைய இருக்கு, ஆனா எல்லாருக்கும் தண்ணி கிடைக்குதா அப்படின்னு பார்த்தா அப்படி கிடைக்காம இருக்கு. அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு ஒரு மைலுக்கு உள்ளேயுமாவது ஒரு டியூப்வெல் இருக்கணும், குடிநீர் வளங்கள் இருந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொன்னார். அப்படி சொல்லி அனைத்து இந்திய அளவில் பண்ணும்போது ஒவ்வொரு மாவட்டங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டன. எந்தெந்த மாவட்டத்திலெல்லாம் குடிநீர் வந்து மிக மிக தேவையாக இருக்கிறது, அந்த அளவுக்கு வந்து பரவலாக குடிநீர் வழங்கப்படவில்லை அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ண மாவட்டங்களில் நான் mithnapur மாவட்டத்தில் வந்து ஆட்சியாக இருந்தேன். என்னுடைய மாவட்டமும் ஒன்று. அப்போ அந்த மாவட்டத்துக்கு வந்து கொடுக்கப்பட்ட இது என்னென்னா, கொள்கை முடிவு என்னென்னா, இலக்கு என்னென்னா, நீங்கள் வந்து 1.6 கிலோமீட்டர்ஸுக்குள்ள, அதாவது ஒரு மைலுக்குள்ள ஒரு வாட்டர் சோர்ஸாவது இருக்கணும், அப்படி நீங்கள் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி. அப்போ அதுலேயும் வந்து இந்த தாழ்த்தப்பட்டவர்கள், பட்டியலத்தை சேர்ந்தவர்கள் சொல்லி இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இது வரைக்கும் வாட்டர் சோர்ஸ் இல்லாமல் இருந்ததுன்னா அங்கே ப்ரையாரிட்டி கொடுக்கணும் அப்படின்னு. அப்போ நான் வந்து என்னுடைய அங்கே பிடிஓஸ் தான் இந்த ஃபீல்டு அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் டெவலப்மெண்ட்டுக்கு வந்து அவங்ககிட்ட எல்லாம் நான் கூப்பிட்டு சொன்னபோது அவங்க எல்லாருமே 75 விழுக்காடு அங்கே இளைஞர்கள் இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ரெக்ரூட்டட் பிடிஓ, நல்ல எந்தூசியாஸ்டிக்காக இருந்தாங்க. அவங்ககிட்ட எல்லாம் நான் வந்து சொன்னேன், என்னுடைய சப் கலெக்டர்ஸ் மொத்தம் 7 சப் கலெக்டர்ஸ் இருந்தாங்க, பெரிய மாவட்டம். அப்போ 7 சப் கலெக்டரையும் பிடிஓஸையும் கூப்பிட்டு நான் வந்து சொல்லும்போது சொன்னேன், இந்த டியூப்வெல் போடுறதுங்கிறது மட்டும் நம்முடைய எய்ம் இல்லை. நம்முடைய எய்ம் வந்து என்னன்னா, தண்ணி வரணும். எந்த தண்ணி வரணும்? குடிநீர் தண்ணி வரணும். அந்த குடிநீர் தண்ணி வர்ற டியூப்வெல் வந்து குறைஞ்சது 5 வருஷமாவது உயிர்ப்போடு இருக்கணும். இதெல்லாம் நம்ம வந்து மனசுல வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கார்ட்டூன் ஒன்று எல்லாருக்கும் அனுப்பி, ரொம்ப சின்ன கார்ட்டூன். அந்த கார்ட்டூன்ல வந்து ஒரு பக்கம் வந்து ஒரு கார்ட்டூன்ல வந்து டியூப்வெல் வந்து டியூப்வெல் இருக்கு, அடிக்கிறாங்க, தண்ணி வர மாட்டேங்குது, எல்லாரும் இப்படி உட்காந்துருக்காங்க. இன்னொரு இதுல டியூப்வெல்லேருந்து தண்ணி வருது, அங்கேருந்து தண்ணி எடுத்துக்கிட்டு ஒரு பெண்ணு, ஒரு குழந்தை, ஒரு வயது முதிர்ந்த பாட்டி எல்லாரும் சந்தோஷமா தலையில தண்ணி வச்சுக்கிட்டு போறாங்க. இந்த 2 கார்ட்டூனையும் போட்டுட்டு எழுதியிருந்தேன் நான், the aim should not be only to achieve a target but also to attain the objective அதாவது கொடுக்கப்பட்ட புள்ளி விவரங்களை சாதிப்பது மட்டும் சாதனை அல்ல, அதற்கு மேல் புள்ளி விவரங்களின் உட்கடக்கை என்னவோ அதை நாம் செய்து முடிக்க வேண்டும் அப்படின்னு எழுதி கீழே வந்து இந்த ரெண்டு கார்ட்டூன்ல, முதல் கார்ட்டூன்ல டார்கெட் அச்சீவ்டு, தண்ணி வரல, ரெண்டாவது இதில் அப்ஜெக்டிவ் அட்டைன்டு அப்படின்னு சொல்லி போட்டு கீழே எழுதியிருந்தேன், ப்ளீஸ் அட்டைன் the objective அப்படின்னு சொல்லி எழுதி இந்த கார்ட்டூனை எல்லா பிடிஓஸுக்கும் அனுப்பினேன். இது எப்படிப்பட்ட ஒரு உத்வேகத்தை கொடுத்ததுன்னா, இந்த ரெண்டு கார்ட்டூன் தான் நான் பண்ண வேலை. அதுக்கப்புறம் பணம் வந்ததெல்லாம் அனுப்பிக்கிட்டு இருந்தேன். அந்த mithnapur மாவட்டம் வந்து இந்தியாவிலேயே நம்பர் 1 மாவட்டமாக தேர்ந்தெடுக்கப்பட்டது வேலை செய்து முடித்த திறனில். அப்போ சாம் பித்ரோதா வந்து வந்திருந்தார். வந்திருந்த போது டிசி தத் அப்படின்னு அவர் அடிஷனல் சீஃப் செக்ரட்டரி, அந்த பின்னாடி சீஃப் செக்ரட்டரி ஆனார், ஹெல்த் செக்ரட்டரி, அந்த ஹெல்த் டிபார்ட்மெண்ட் கீழே அந்த மிஷன் இருந்தது. அப்போ சாம் பித்ரோதா வந்து என்கிட்ட வந்து சொன்னார், மிகப்பெரிய சாதனையை புரிந்து விட்டீர்கள், மிக்க மகிழ்ச்சின்னு. உடனே நான் சொன்னேன், ஐயா இந்த சாதனையை புரிந்தவர்கள் என்னுடைய சக தொழிலாளர்கள், அவங்க எல்லாரும் சேர்ந்து இதை வந்து பண்ணாங்க. நான் பேங்கராக இதுக்கு முன்னாடி இருந்தேன், அந்த பேங்கர் தத்துவத்தை என்ன வச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். ஒரு நல்ல பேங்க் மேனேஜர் என்ன சொல்லுவார், all credit goes to me, all debit goes to கஸ்டமர்னு சொல்லுவார். அது மாதிரி பெருமையெல்லாம் எனக்கு கொடுத்துட்டீங்க, உழைப்பெல்லாம் அவங்க வச்சுருந்தாங்க. அதனால் இதனால் அறியப்படுறது என்னென்னா, பெருமை வேணும்னா அந்த பெருமை வந்து தனி மனித உழைப்பினால மட்டும் வராது, எல்லாரையும் ஒருங்கிணைத்து செல்வதன் மூலமும் சரியான கொள்கையை கொடுப்பதன் மூலமும் தான் அப்படிப்பட்ட பெருமை வரும் அப்படிங்கிறது தான் இதுல இருந்து உணர வேண்டிய உண்மை. நன்றி, வணக்கம்.